கம்முனு இரு.
நானும்
Thank you Anna, like போட்டது thank you. நீங்கள் தான் நினைக்கிறேன். உங்களோட பிஸியான நேரத்தில் என்னோட லைவுக்கு வந்து ரொம்ப நன்றி அண்ணா. அப்படியா? இங்கே எல்லோரும் நலம் தங்கையே. Okay, thank you.
நான் என்ன பண்ணிக்கிட்டு
ஏன் அழறீங்க தமிழ்? என்னாச்சு? சோப்பி சுத்துது. அப்படியா? இல்லையேப்பா. இரவு ஸ்பெஷல் என்ன தங்கை? இரவு வந்து தோசை அண்டு மட்டன் குழம்பு அண்ணா.
கரெக்டாக இருப்பாங்க.
எனக்கு சிஸ்டர் வீட்டுக்கு போயிட்டு வந்தேன். அவங்க கொடுத்து அமிச்சாங்க. சாப்பிட்டு மதியம் இருக்கிற குழம்பு எல்லாத்தையும் ஊற்றி கொடுத்துட்டாங்க, கொண்டு வந்துட்டேன். ஓகே தங்கை, மிக்க மகிழ்ச்சி தங்கை. Okay okay.
எல்லாம்
நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்ருக்க மாட்டீங்க இவ்வளோ சீக்கிரம், அப்படி தானே? மணினா 7:30 தான் ஆகுது.
உங்களுக்கு என்ன
இங்கே தான் அழகாக சொல்கிறீங்க தங்கையே, மிக்க மகிழ்ச்சி. ஒரிஜினல் தமிழ். கேட்டதா சொல்லுங்க சிஸ்டரை. சூப்பர்மா. Okay okay.
Deepavali
ஏன் தமிழ் சுத்துது? இங்கே கரெக்டாக தானே வருது நெட்ஒர்க்கு. நான் அங்கே ஹாலில் சுத்தந்தான் இந்த ரூமுக்கு வந்துட்டேன் நான்.
அவங்க எப்படி பண்ணாங்கன்னா
இப்போ கிளியராக இருக்கான்னு சொல்லுங்கள். நான் ஓகே, 5 லைக் வந்திருக்கு. ஓகே ஓகே, 5 பேர் லைக் போட்டிருக்கீங்க. ஆனால் 2 மெம்பர்ஸ் தான் பேசியிருக்கீங்க. யாருன்னு தெரியலையே. சரி ஓகே, லைக் போட்டவங்களுக்கும் ரொம்ப நன்றிப்பா. லைக் போடாத பார்க்குறவங்களுக்கும் ரொம்ப நன்றி.
படிப்பாங்க.
இன்னும் இல்லை தங்க, இனிமேல் தான். ஓகே ஓகே, என்ன ஸ்பெஷல்
சொன்னாங்க.
தெரியுமா உங்களுக்கு? இல்லை சாப்பிடும் போது தான் தெரியுமா? ஓகே, 12 மெம்பர்ஸ் இருக்கீங்கப்பா, லைக் போடுங்க. ஆமாம் தங்கை, சாப்பிடும் போது தான் தெரியும். ஆமாம், சமைக்கும் போது தான் எங்களுக்கு தெரியும். பட் சாப்பிடும் போது தான் உங்களுக்கே தெரியும், அப்படிதானே? சரி சரி, ஓகே. இன்னைக்கு வந்து என்ன கிழமை? செவ்வாய்க்கிழமை. Okay okay. Sophie என்னாச்சு? என்னாச்சு தமிழ்? சொல்லுங்க. நெட்டு கரெக்டாக தான் வருது. தோ செந்திலா நல்லா பேசிட்டு இருக்காங்களே.
கை வச்சுனா வச்சுக்கோ, உடச்சுக்கோ. அவனுக்கு பண்ண முடியாது.
உண்மைதான் தங்கையே. எஸ் எஸ் அண்ணா. ஏதோ ஒன்று என்ன சொல்ற, அந்த டைமில் நாங்கள் வந்து என்ன குழம்பு வைக்கிறது, என்ன பொரியல் செய்யுது, என்ன வைக்கிறது, அது வைக்கிறது, யோசித்து யோசித்து மண்டை காயும். ஏதோ ஒன்று ஃபைனலாக பண்ணி வச்சிரும், அவ்வளோதான்.
கூப்பிடுவாங்க.
ஹாய், 8 மெம்பர்ஸ் இருக்கீங்கப்பா. லைக் போடுங்க. நியூவாக இருக்கிறவங்களா இருந்தால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸ்லாம் பாருங்கள், நல்ல கமெண்டாக கொடுங்க,
ம்.
ஷேர் பண்ணுங்க. ஓகேவா?
நான் வந்து வச்சுக்குவாரு. இவன் நல்லவங்க தர புதுசு புதுசாங்க.
6 மெம்பர்ஸ் 6 லைக் இருக்கு.
கண்ணு வருமா? கண்ணில் வை. இன்னும்
10 மினிட்ஸ் முடிஞ்சிருக்கா? நன்றாக தான் நெட்வொர்க் இருக்கிறது தங்க. ஆமாம், எனக்குமே கிடைக்குது. அவருக்கு கிடைக்கல போல. அவர் கிடைக்கலன்றாரே, எந்த ஊருன்னு தெரியல, மறந்துட்டேன்.
என்கிட்ட நல்லா
ஓகே ஓகே, நன்றி அண்ணா, நன்றி அண்ணா. ரொம்ப
போட்டு இருப்பாங்க 5 ரூபாய்
கேட்ட உடனே நீங்கள் ஆன்சர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
1000.
ஏன்பா நியூவாக வரவங்களா தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போடுங்க, வீடியோஸ்லாம் பாருங்கள், நல்ல கமெண்ட்ஸாக கொடுங்க. எங்களை மாதிரி சின்ன சின்ன யூடியூபர்ஸில் வளர்த்து விடுங்க. ஓகேவா? நான் போகிறேன் சோப்பி. ஏன் என்னாச்சு? ஏன் போகிறீங்க? ஏன் நல்லா தான் வருது நெட்வொர்க், போகிறேன்றீங்க, என்னாச்சு? மிக்க மகிழ்ச்சி தங்கையே. நன்றி நன்றி அண்ணா. எனக்குமே ரொம்ப சந்தோஷம் நீங்கள் என்னோட லைவுக்கு வந்தது. ஓகேவா? ரொம்ப நன்றி அண்ணா சப்போர்ட் பண்ணதுக்கு. நானுமே உங்கள் லைவ் டைம் கிடைக்கும் போது கண்டிப்பாக வருவேன். உங்கள் வீடியோஸ் எல்லாமே சூப்பராக நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். பட் கமெண்ட் தான் போடல, சாரி. Okay okay. 2 members தான் இருக்கீங்களா? எட்டி பார்த்துட்டு ஓடிட்டீங்களா? இதே வேலையா?